ஐயோ, ஒரு தலைவருக்கு ஒரு கூட்டம் கூட்டுவதற்கு 1 கோடி ரூபாய் வேண்டும். அதெல்லாம் கூட்டமெல்லாம் வருவதில்லை. அதுக்கு தான் மாவட்டம் வட்டமெல்லாம் எதுக்கு இருக்கான்? வேனில் ஏற்றிக்கின்னு வர்றது தானே அவனுக்கு வேலை. எந்த மாவட்ட தலைவன் பொதுக்குழு தீர்மானத்தில் விவாதிக்கிற மாவட்ட தலைவராக இருக்கேன்? எந்த பொதுக்குழுவில் தீர்மானத்தில் விவாதிச்சிருக்காங்க? எல்லாம் ஏகமனதாக தான் தீர்மானம். புருஷனும் பொண்டாட்டியுமே ஒத்து போக முடியல, இத்தனை பேரும் ஏகமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றாங்களே ஐயா, எப்படி முடியும்? அதனால தான் வளர்ச்சி இல்லை நாட்டில். எந்த ஒரு கருத்தும் எதிர்கருத்தால் தான் வளர்ச்சி பெறும். ஒரு கருத்து பிறந்தவுடன் எதிர்கருத்தால் மோதப்பட வேண்டும். அப்புறம் அந்த எதிர்கருத்து சிறந்தது என்று இல்லை, அந்த எதிர்கருத்தும் முதற்கருத்தும் மோதி ஒரு புதிய கருத்து உருவாகி அது சிந்தசிஸ் ஆகி மீண்டும் அதையும் எதிர்க்கின்ற இன்னொரு கருத்து பிறக்க.